சேக்கிழார் கோயில். நேற்று ஒருவரை சந்தித்தேன். அவர் சொன்ன தகவல்தான் சேக்கிழார் கோயில் என்ற ஒரு கோயில் இருப்பதாக. நான் கேள்விப்பட்டதே இல்லை. அவர் சொல்லிதான் எனக்கு தெரிய வந்தது. சேக்கிழார் நமக்கு தெரியும், பெரிய புராணத்தை எழுதியவர். புராணம் என்றாலே உங்களுக்கு தெரியும், கதைதான், சிவனை பற்றிய கதைகள்தான் பெரிய புராணம். அதில் சில நல்ல விஷயங்களும் அதில் இருக்கிறது, தெரிந்து கொள்ளலாம். சேக்கிழார், நக்கீரா, உன் கண்களை திறந்து என்னை பார், நன்றாக பார், உன் கண்களை விரித்து என்னை பார், நான் என்று உனக்கு தெரியும். இப்படி ஒரு வசனம் திருவிளையாடல் சினிமாவில் வரும். திருவிளையாடல் புராணம்தான் சேக்கிழார். ஏனென்றால் நம்ம ஊர்கள் நம்மவர்கள் புராணங்களில் வல்லவர்கள். கதைகளை கட்டுக்கோப்பாக நம்பும்படியாக அவர்கள் செய்வார்கள். இந்த உலகமே பொய்யினால்தான் அமைக்கப்பட்டுள்ளது. எங்கு பார்த்தாலும் பொய். இவர்களுக்கு வரலாற்றில் நாட்டமே இல்லை. இவர்களுக்கு புராணங்கள் தான் பிடிக்கும். அதாவது பிரியாணி சாப்பிடுவது போல, நெய் சோறு சாப்பிடுவது போல. ஏனென்றால் அவர்கள் புராணங்களை அப்படித்தான் கட்டமைத்துள்ளார்கள். அது பெண்களை கவரும். அந்த நாத்திகர்களுக்கு பிடிக்காது. புராணங்கள் என்றாலே பொய்க்கதைகள் தான். இப்படித்தான் சேக்கிழார் என்று ஒரு புலவர் அவருக்கென்று ஒரு கோயிலை வைத்தது வியப்பாக இருக்கிறது. சேக்கிழார் கோயில் தேடி பார்த்தேன். அப்படி ஒன்றும் பெரியதாக ஒரு கோயில் இல்லை. உள்ளே ஒரு லிங்கம் இருக்கும், அவ்வளவுதான். சிவனை பற்றி பாடியதால் அங்கே ஒரு லிங்கம், யோனி லிங்கம் வைத்திருப்பார்கள், அவ்வளவுதான், வேறு விஷயம் இல்லை.